Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
GST அமுல்படுத்திய பொழுது நமக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சியில் இருந்தோம். 28, 18, 12 4 கட்ட வரியாக பிரிக்கப்பட்டு அதில் முறைப்படுத்துவதற்கு பல்வேறு சோதனைகள் எல்லாம் நாம் கடந்திருக்கிறோம். ஆனால் அது பல்வேறு கட்டங்களிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நாங்கள் திருச்சியில இதே போன்று பெரிய உரையாடல் GST அமுல்படுத்திய பொழுது வைத்திருந்தோம். தொடர்ந்து எங்களுடைய இடர்பாடுகளை எல்லாம் சேகரித்துக் கொண்டு டெல்லியிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்களை சந்தித்து உரையாடுகின்ற பொழுது நாங்களும் எத்தனையோ அமைச்சர்கள், எத்தனையோ முதலமைச்சர்கள், பிரதமர்களை எல்லாம் சந்தித்திருக்கிறோம். ஆனாலும் கூட நாம் எந்த கருத்துக்களை சொன்னாலும் நாங்கள் ஆதங்கத்தோடு சொல்வதெல்லாம் உண்டு. அத்தனை கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு முகம் சுளிக்காமல் என்ன பிரச்சனை என்றாலும் சொல்லுங்கள், தீர்க்கக்கூடியதை நான் தீர்த்து தருவேன் என்று உறுதியேற்று தீர்த்து தந்தவர் தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அதிகாரியுடைய அச்சுறுத்தலை எல்லாம் நாங்கள் சுட்டிக்காமித்து பல்வேறு சட்ட விதிகளை திருத்தப்பட வேண்டும் என்று சொல்லி டெல்லி விட்டு சென்னைக்கு வருவதற்கு முன்பாகவே அடுத்த நாள் செய்தியிலே காலை நாளேடுகளில் அதிகாரிகள் அச்சுறுத்தக்கூடாது, வணிகர்களையும் உற்பத்தியாளர்களையும் பாசத்தோடு நடத்தி கொள்ள வேண்டும் என்ற வாசகத்தை வலியுறுத்தியிருந்தார்கள். GSTயிலே 4 அடுக்கு கட்டத்தை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தொடர்ந்து ஒரு கட்டமாக வலியுறுத்தி கொண்டிருந்தோம். அதில் 2 கட்டமாக மாறியிருக்கிறது. என்னை அழைக்கின்ற பொழுதே சகோதரி அவர்கள் ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னாங்க, வரி குறைக்கப்பட்டிருக்கிறது, விலை குறைக்கப்படுமா என்று கேட்டாங்க. கட்டாயமாக விலை குறைக்கப்படும், அதில் மாற்று கருத்தை அல்ல. நேற்று கூட மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நாங்கள் சந்தித்து பல்வேறு கருத்துக்களை நாங்கள் பேசிய பொழுது சில கம்பெனிகள் இப்பவே 10% விலை குறைச்சி தர்றோம், விலை மாற்றம் இல்லாமல் தரோன்னு சொன்னாங்கன்னு தகவலாம் சொன்னோம். பல கம்பெனிகளை அவங்க சொன்ன செய்திகளையும் மரியாதைக்குரிய சகோதரி அவர்கள் எடுத்து காமித்தார்கள். இன்று 18லிருந்து 5% நிறைய பொருள் வந்திருக்கு. அதாவது மக்கள் அன்றாடு பயன்படுத்தக்கூடிய மளிகை கடையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பொருள்கள் 18லிருந்து 5% வந்திருக்கு. இது பெரிய வரப்பிரசாதம். 5% என்பது சாதாரணமாக எல்லா மக்களும் கட்டக்கூடிய வரி, மனமகிழ்ந்து கட்டக்கூடிய வரி. இதிலே வியாபாரிகளை பொறுத்தவரையிலே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தொடர்ந்து மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் அறிவித்த உடனே அனைத்து நிறுவனங்களுக்கும் நாங்கள் செய்தியை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அந்த குறைக்கப்பட்ட வரி விகிதத்தை கட்டாயமாக விலைவாசியில் குறைத்து காட்ட வேண்டும். கடைக்கோடியிலே இருக்கின்ற சாமானிய மக்களுக்கும் விலை குறைவான பொருள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதில் மாற்று கருத்தை அல்ல.
அதே போன்று GSTயிலே பல்வேறு இடர்பாடுகள், சிறு சிறு தவறுகள் எல்லாம் சுட்டி காமித்து அரசு துறை அதிகாரிகள் அதிகமான வசூல், அதாவது அவதாரம் விதிப்புக்குரிய சூழல் இருக்கிறது. அதையெல்லாம் ஒரு கருணையோடு அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். ஏதாவது 24ன்னு சொல்லி போடக்கூடிய நம்பர் 14 போட்டால் குற்றமாயிடுது. ஆனால் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னா 500 ரூபா ஃபைனு. அந்த 500 ரூபா ஃபைனுக்கு 20,000, 50,000, 1 லட்சம் அப்படி ரொம்ப கட்டாயமாக நெருக்கடி தர்றாங்க. இது போன்ற GST துறை அதிகாரிகள் நிறைய பேர் நல்ல ஆட்கள் இருக்காங்க, தவறான அதிகாரிகள் இருக்காங்க. இந்த தவறான அதிகாரிகளை சுட்டி காட்டுவதற்கு ஒரு பிரதிநிதித்துவமாக சில அமைப்புகளை இணைத்து கொண்டு ஒரு மேடம் அவர்கள் ஒரு கமிட்டி அமைச்சாங்கன்னா ஒரு 3 மாதம் இல்லை 6 மாதத்துக்கு ஒருக்க கூட்டத்தை எங்களெல்லாம் அழைச்சி பேசும்போது அந்த அதிகாரிகளுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். இவங்கெல்லாம் அமைச்சர்கிட்ட நேரடியாக பேசுகிறாங்க, நேரடியாக கலந்துரையாடல் செய்கிறாங்க, நாம் எதனா தவறு செஞ்சால் அவருடைய கவனத்துக்கு போகும் என்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இது போன்ற அமைப்புகளை ஒரு கமிட்டி அமைத்தரப்பட வேண்டும் என்பதை நான் கோரிக்கையாக வலியுறுத்துறேன். அதே போன்று நீங்கள் சாமானிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு வணிக நல வாரியம் ஒன்று மத்தியிலே உருவாக்கப்பட்டது. அதையும் செயல்படுத்திட வேண்டும் என்பதை மாண்புமிகு அமைச்சருக்கு நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். ஏன்னா சின்ன சின்ன வியாபாரிகள் நிறைய இருக்கிறாங்க, A, B, C, D grade. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிகள், ஆன்லைன் வர்த்தகம் எங்களெல்லாம் சுனாமி மாதிரி தொடச்சிக்கிட்டு இருக்கு. அதற்கும் மரியாதைக்குரிய சகோதரி அவர்கள் பாரத பிரதமர் கவனத்துக்கு எடுத்து சென்று, ஏன்னா பாரத பிரதமர் அவர்களை நாங்கள் சந்தித்து பிரதமர் ஆவதற்கு முன்பும் சந்திச்சிருக்கோம், அப்புறமும் சந்திச்சிருக்கோம். சந்திக்கின்ற பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வாசகம், நான் ஒரு சாமானியன், நான் சாதாரணமாக டீ வியாபாரம் செய்தவன், என்னுடைய தகப்பனார் மளிகை கடை வைத்திருந்தவர் என்று சொன்னார்கள். அப்போ எங்களுக்கெல்லாம் பெரிய உள்ளத்துல பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல பிரதமர் கிடைக்க போறார், சாதாரணமான மக்களுக்கெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நன்மை பிறக்க போகிறது என்ற வாசகம் எங்க மனசுல எனக்கு உதிர்த்தப்பட்டது. உண்மையிலே தெரிஞ்சு. இதெல்லாம் நான் மேடை பேச்சுக்காக சொல்லலைங்க, உண்மை நிலவரம் இது. ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் பொறுப்பேற்று இந்த உலக நாடுகளிலே இந்தியா தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அவருடைய கடுமையான உழைப்பு என்பதில் யாரும் மறுக்க முடியாது. இன்று அமெரிக்க நாடு 25%, 50% வரி விதிப்பை திணித்தாலும் கூட அதையும் எதிர்கொண்டு நம்முடைய உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படாத வகையில் பல நாடுகளுக்கு உற்பத்தி ஏற்றக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே எத்தனை நாடுகள் நம்மை கண்டு பொறாமைப்பட்டாலும் அத்தனையும் மீட்டெடுத்து போராடக்கூடியவர் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆகவே இந்த GST வரி விதிப்பில் இன்று மாற்றங்கள் இரட்டடுக்காக மாற்றியிருக்கிறார்கள். அதற்கூட மேடத்தில் சொன்னேன், உங்களுக்கு ஒரு பாராட்டுலா வைக்கணும்னு சொன்னேன். எனக்கு ஏன் பாராட்டுலான்னு சொன்னாங்க. ரொம்ப எளிமையாக, அதாவது இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சின்ன விஷயம் செஞ்சால் கூட அதை பிரம்மாண்டமாக வெளிப்படுத்துவாங்க. ஆனால் எந்த ஓசை இல்லாமல் சாதாரணமாக எளிமையான ஒரு அமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. இன்னொரு வரப்பிரசாதம் என்னன்னா, டெல்லியில போய் தமிழ்ல பேசக்கூடிய ஒரே அமைச்சர் நம்ம அமைச்சர் தான் இருக்காங்க. வேற யார்ட்டும் தமிழ்ல பேசவே முடியாது. மனசுல உள்ள அப்படியே எடுத்து சொல்லலாம். அப்படிப்பட்ட அமைச்சர் கிடைத்திருக்கிறார்கள். நாங்கள் நேற்று கொடுக்கின்ற பொழுதே பல்வேறு கோரிக்கைகளை சேர்த்து தந்திருக்கிறோம். இது இப்ப 2 அடுக்கு பாரத பிரதமர் அறிவிச்சாங்க, தீபாவளி பரிசாக அறிவித்திருக்கிறார்கள். அதிவிரைவில் மீண்டும் ஒரு அடுக்கு வரியாக பாரத பிரதமர் அறிவிப்பாங்க. அதையும் இந்த அம்மா செய்து தருவாங்க நம்பிக்கையோடு. GST வரி விதிப்பில் இருக்கின்ற பல்வேறு குளறுபடிகளை, சட்ட விதிகளையும் சற்று எளிமைப்படுத்தி சாமானிய வியாபாரிகளுக்கும் மக்களுக்கும் புரியக்கூடிய வகையில் எளிமைப்படுத்தி கொண்டு கட்டாயம் அதை ஏற்று எங்களை எளிமைப்படுத்த வேண்டும். அதே போன்று 2017 GST அமல்படுத்திய பொழுது அன்று இருந்த குளறுபடிகளை பல்வேறு நோட்டீசுகளாக பல வியாபாரிகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை சில அதிகாரிகள் வைத்துக்கொண்டு அவர்களும் லாபம் பார்த்து விடுகின்றார்கள். வியாபாரிகளும் அச்சப்படக்கூடிய நிலை இருக்கிறது. அதற்கு மேடம் அவர்கள் ஒரு சமான திட்டம் கொண்டு வந்து அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இன்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் பல லட்சம் வணிகர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையிலே எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.